நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பல்லு மேலே ஃபுல்லாக இந்த மாதிரி காரை சேர்ந்துருக்கும். ஆனால் அவங்க அந்த பல்லை க்ளீன் பண்ணுறதுக்காக டென்டிஸ்ட்டை போகவே மாட்டாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட ஒரு சில தவறான புரிதல் இருக்குது. பல்லை க்ளீன் பண்ணுறதுனால பல்லு தேய ஆரம்பிச்சிரும், பல்லுகளில் கூச்சம் வர ஆரம்பிச்சிரும், பல்லுகளுக்கு இடையில கேப் வர ஆரம்பிச்சிரும் அப்படின்னு பயப்படுறாங்க. இதெல்லாம் உண்மையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. scaling அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ரொஃபஷனலாக அவங்க பல்லை க்ளீன் பண்ணுற முறை அப்படின்னா என்ன, scaling எப்படி பண்ணுவாங்க, scaling பண்ணுறதுனால நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த பிரச்சனைகள்லாம் வருமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். நான் doctor X Princeton Bruno, Miracle Dental Care. ஸ்கேலிங்கிறது என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, ஒரு அல்ட்ராசவுண்ட் வைப்ரேஷன்ஸை வச்சு உங்கள் பல்லு மேலே இருக்கிற காரைகளை மட்டும் க்ளீன் பண்ணுவாங்க. அதனால இந்த ப்ரொசீஜரில் வலி எதுவுமே இருக்கவே இருக்காது. பல்லு க்ளீன் பண்ணும்போது கூச்சம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்பீங்க. நார்மலாக ஹெல்த்தியாக இருக்கிற ஈறுகள் மேலே படிஞ்சிருக்கிற காரைகளை நீக்கும் போது உங்கள் பல்லுல கூச்சமே இருக்காது. பல்லுல எப்போ கூச்சம் வர ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா, பல்லு தேஞ்சிருந்தாலோ இல்லை பல்லோட வேர் பகுதி வெளியே தெரிய ஆரம்பிச்சிருந்தாலோ, பல்லோட எனாமல் லேயரை தவிர எந்த ஒரு பல் பகுதியும் வெளியே எக்ஸ்போஸ் ஆனாலோ பல் கூச்சம் வர ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பல்லு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பல்லு கூச்சமே இல்லை, க்ளீன் பண்ணும்போதுல இருந்து தான் பல்லு கூச்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பல்லோட எனாமல் லேயர் ஆல்ரெடி தேஞ்சிருக்கும், அதுக்கு மேலே காரைகள் தான் படிஞ்சிருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பல்லோட எனாமல் லேயர் தவிர எந்த லேயர் வெளியே தெரிய ஆரம்பிச்சாலும் பல் கூச்சம் வரும். இந்த காரைகள் படலை மாதிரி படிஞ்சிருக்கிறனால பல் கூச்சம் இல்லாத மாதிரி அவங்களுக்கு ஒரு பிம்பம் இருக்கு. அந்த காரைகளை நம்ம க்ளீன் பண்ணும்போது பல் கூச்சம் வர மாதிரி தோணும். அப்படின்னா அது நல்ல விஷயம் தானே, காரைகள் படிஞ்சிருக்கனால பல் கூச்சம் இல்லாமல் இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. இந்த காரை அதிகமாக படிகிறனால என்ன ஆகும்னா, பல்லோட ஈறு பகுதி எல்லாத்தையும் அரிக்க ஆரம்பிச்சு ஈறுகளில் வீக்கம் வர ஆரம்பிக்கும். இந்த ஈறு வீக்கம் அதிகமாகி போயிட்டே இருக்கும்போது பல்லுக்கு கீழே இருக்கிற எலும்புகளும் தேய ஆரம்பிச்சு நாளடைவில் பல்லும் ஆடி விழுக ஆரம்பிச்சிடும். இந்த பிரச்சனையெல்லாம் தவிர்க்கிறதுக்காக உங்க பல்லு மேல படிஞ்சிருக்க காரைகள் சின்னதா இருக்கும் போதே க்ளீன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பல் கூச்சமும் கொஞ்ச நாள்லயே சரியாயிடும். இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு scaling சொல்லக்கூடிய ப்ரொஃபஷனல் டென்டல் கிளீனிங் முறையில் இருக்கக்கூடிய பயம்லாம் போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பயப்படாம 6 மாதங்களுக்கு ஒரு தடவை பக்கத்தில் இருக்கிற உங்க டென்டிஸ்ட்டை போய் பார்த்து உங்க பல்ல க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.